சுக்கரதிசையில வந்து பொதுவாக ராகு புக்தி நல்ல பலனை தரும் ஏன்னா சுக்ரன் ராகு அப்படிங்கும்போதே ஒரு நல்ல லக்ஷுரி அண்ட் கம்ஃபர்ட் லெவலில் வந்து அது நல்ல என்ஹான்ஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன் ஸோ சுகபோக வாழ்க்கை அப்படிங்கிறது சுக்கரதசை ராகு புக்தி கொஞ்சம் நல்லா ஆன்மீக சம்பந்தப்பட்ட ட்ராவலு ஆன்மீக சம்பந்தப்பட்ட தலைவர்களை எல்லாம் பார்க்கறது சுக்கரதசை கேது புக்தி நல்லா இருக்கும் புதன் புக்தியுமே நல்லா இருக்கும் லக்ஷ்மி நாராயண யோகம்னு சொல்லுவோம் ஸோ உங்கள் ஜாதகத்தில் சுக்ரனும் நல்லா வலுத்திருக்கார் புதனும் நல்லா வலுத்துருக்காருனா சுக்கரதசை புத புக்தியில் நல்ல பணம் சேர்க்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய அதிர்ஷ்டத்தை வந்து அது என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் ஸோ சுக்கரதசையில் புதன் புக்தி புக்தி மற்றும் கேத்து புக்தி சிறந்தது சுக்ரதசை வந்து மொத்தம் இருபது வருஷம் ஸோ நீங்கள் என்ன லக்னம் அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது இப்போ துலா லக்னம் உங்களுக்கு சுக்கரதசை நடக்கிறது அண்ட் சுக்கர பகவானும் ஆறில் உச்சம் பெற்று இருக்கிறாருன்னு வைங்க ராகுவும் கூடவே இருக்காருன்னா உங்களுடைய சுக்கரத வந்து அந்த டுவெண்ட்டி இயர்ஸ்ல கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பதினாலு வருஷ காலம் நல்லது வந்துட்டே இருக்கும் வீடு வாங்குறது வசதிகள் வர்றது ஒரு நல்ல ஆடம்பரமான வாழ்க்கை வாழறது இது எல்லாமே வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கும் அப்போ நமக்கு குருவும் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் அப்ப பெரிய மனிதர்களின் சந்திப்பு அப்ப நீங்க ஒரு பெரிய விஐபி ஆறது பெரிய செலிபிரிட்டி ஆறது அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும் இப்போ சுக்ரன் இருபது வருஷங்கும்பொழுது இப்போ சுக்ரதா ராகு புக்தி வந்து கிட்டத்தட்ட ஒரு டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் வரும் டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் டூ த்ரீ இயர்ஸ் வந்து வரும் ஏன்னா ராகு தசாங்கிறது ராகுங்கிறது உங்களுக்கு பதினெட்டு வருஷம் இல்லையா இப்போ நீங்கள் வந்து சூரிய புக்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயர்ஸ் வந்து கம்மியாக தான் வரும் ஏன்னா சூரியதசா வந்து ஆறு தான் ஸோ இந்த கால்குலேஷன்ல தசா காலம் இருக்கும் பொழுது புக்தியும் அதற்கான காலகட்டம் அதிகமாக இருக்கும் இப்போ சுக்கரதையில சனி புக்தி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிகமான காலகட்டமாக இருக்கும் உங்களுக்கு சனியும் இருக்கு சுக்ரன் சனி அப்படின்னாலே உங்களுக்கு குபேர யோகம்னு சொல்கிறது ஸோ ஜாதகத்தில் சனி வந்து நல்லா இருந்தார் அப்படிங்கும்போது அந்த சுக்கரதா சனிபுக்தி காலகட்டத்துலலாம் நல்ல வேலைகள் கிடைத்து நம்ம வந்து லைஃப்பில் செட்டில் ஆகிறதுக்கான ஒரு நல்ல காலகட்டமாக அமையும் கரெக்டாக ஆப்பர்ச்சுனிட்டிஸில் நீங்கள் அதை பயன்படுத்தலாம்